விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ராகு கேது பயிற்சியில என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்கு இதுக்கு முன்னாடி 5ஆம் இடத்துல இருந்த ராகு 4ஆம் இடத்துக்கு வராருங்க. அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி கேது பகவான் பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருந்தாரு, இப்போ 10ஆம் இடத்துக்கு வராரு. அதனால விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 10ல கேது ராகு பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு வராரு. இந்த ராகு அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா மணி மந்திர பௌஷக காரகன், போக போகிய காரகன் ராகு பகவான். இந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்காரு. போக காரகன் 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடம் அப்படிங்கிறது சயன அயன சுகஸ்தானம், மாத்திருஸ்தானம், அதே மாதிரி ஆரம்ப கல்விகளை தரக்கூடிய ஒரு ஸ்தானம், வீடுகளை தரக்கூடிய ஒரு ஸ்தானம், வாகனங்களை தரக்கூடிய ஸ்தானம் 4ஆம் இடம். அப்போ இந்த இடத்துக்கு ராகு பகவான் வராரு. இதுலயும் இது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இதுல நிறைய நல்லது இருக்கு, ஒரு சில கெட்டது இருக்கு. நீங்க கவனமா இருக்க வேண்டியதும் இருக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு முழுமையா பாருங்க. முதல்ல என்ன நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 4ஆம் இடத்துல ராகு வர்றதால ராகு எந்த ராசியில இருக்காரோ அந்த ராசி அதிபதியாகவும் அவர் மாறிடுவாரு. எந்த சாரம், அதாவது எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாரோ அந்த நட்சத்திராதிபதியாகவும் ராகு பகவான் வேலை செய்வாரு. அதே மாதிரி எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்காரோ அந்த வேலைகளையும் ராகு பகவான் செய்வாருங்க. எந்த கிரகங்களின் பார்வை அவருக்கு படுதோ அந்த கிரகங்களின் வேலையும் இவரு செய்வாரு. அதே மாதிரி எந்த கிரகம் எல்லாம் ராகுவினுடைய நட்சத்திரத்தில் போகிறதோ அந்த வேலையிலுமே ராகு எல்லாத்தையுமே செய்வாரு. ராகுக்கும் அப்படிதான், கேதுவுக்கும் அப்படிதான். இந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால முதல்ல என்னன்னா, ராகு பகவான் சனி பகவானுடைய வீட்டுல இருக்காரு, குரு பகவானுடைய சாரம் பெற்றிருக்காரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சுயசாரம், அதுக்கு அடுத்தது செவ்வாய் பகவானின் சாரம். அதே மாதிரி கேது பகவானை பாத்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவானுடைய வீடு, சூரிய பகவானுடைய சாரம், அடுத்தது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானின் சாரம், அடுத்தது சுயசாரம். இது மாதிரி கேது பகவானின் சஞ்சாரம் போகுது. இதுல ரொம்ப நல்லது என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம், அதாவது ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல இருக்குங்க. சூரிய பகவானாக இவர் மாறும் பொழுது விருச்சிகராசி அன்பர்களுக்கு சூரிய பகவானின் தசை பாத்தீங்கன்னா ஒரு 30 வயசுக்கு மேலதான் வருமே. சூரிய பகவான் தான் விருச்சிகராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்துக்கு உரியவர். அதாவது பெரும்பாலும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில ஒரு லைஃப் சேஞ்ச் அப்படின்றதே 30 வயசுக்கு மேலதான் நடக்கும். சிறு வயசுலயோ ஒரு 25 22 வயசுலயோ ஒரு நல்ல வேலைக்கு போவோம் அப்படின்றது இருக்காது. 30 35 வயசுக்கு மேலதான் ஒரு துறை மாறுவாங்க, வேலை மாறுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில ஒரு சேஞ்சிங் இருக்கும். அதுக்கு முன்னாடி யாராவது செய்வாங்களா கேட்டீங்கன்னா செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து இருந்தாலும் ஒரு சிறப்பான வேலையா அதுக்கு முன்னாடி இருக்காது. அதனால அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க. வேலை அப்படிங்கிறது ஒரு 35 வயதுக்கு மேலதான் ஒரு நல்ல ஒரு சிறப்பான வேலை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இப்போ கேது பகவான் பாத்தீங்கன்னா சூரியனாக மாற போறாரு. அப்போ சூரியனின் வேலையை அவரே எடுத்து செய்ய போறாரு. சூரியன் வேலையை சூரிய தசை வரும் பொழுதுதான் சூரியன் செய்வாரு. ஆனா கேதுவை பாத்தீங்க அப்படின்னா சூரியன் வருவதற்கு முன்பாகவே அவருடைய வேலையை எடுத்து செய்ய போறாரு. அதனால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல ஒரு வேலை வாய்ப்பை உறுதி செய்ய போறாரு. படிச்சு முடிச்சிருக்கீங்க, நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கல, இல்ல கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு வருமானம் உயர்வான வேலை கிடைக்காம இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு வேலையில ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வேலை அப்படின்னா நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் நீங்க செய்யறீங்க, அந்த விஷயத்தால உங்களுக்கு பலன் கிடைக்கல, இல்லைன்னா அந்த பலன் உங்களுக்கு திருப்தியா கிடைக்கல அப்படின்னா அது ஒரு நல்ல வேலையா இருக்காது. நீங்க ஒரு வேலை செய்யறீங்க, அந்த வேலையில இருந்து மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கு, அந்த வேலை செய்யறதால உங்களுக்கு குறைஞ்ச வருமானமோ நிறைய வருமானமோ அது எப்படி கிடைக்குதோ அதனால உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்குதுன்னா அதுதான் ஒரு நல்ல வேலை. இப்படியான ஒரு நல்ல வேலையை விருச்சிகராசி அன்பர்களுக்கு கேது பகவான் உறுதி செய்யறாருங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு வராரு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது மென்மையான ஒரு ஸ்தானம். ஏன் 4 மென்மை? 12 கட்டத்துல 4 ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, 1000 உறவுகள் நமக்கு இருக்கலாம். 1000 உறவுகள் இருந்தாலுமே அம்மா அப்படின்னா மனசுக்கு ஒரு கருணை வரும், மனசுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அது மாதிரி அம்மாவுக்கு உண்டான ஸ்தானம் தான் 4. அதனாலதான் மாத்ருஸ்தானம்னே பேரு 4ஆம் இடத்துக்கு. அந்த இடத்துக்கு போகக்காரகன் உங்களுக்கு ராகு இருக்காரு. அதனால உங்களுக்கு என்ன நன்மைனா வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். ரொம்ப நாளா வாடகை வீட்லயே இருக்கீங்க, சொந்த வீடு இருக்கு, இன்னொரு வீடும் வாங்கணும், சொந்த வீட்டுல குடித்தனம் பண்ண முடியாம வாடகை வீட்டுல போய் நீங்க இருக்கீங்க, ஒரு படிப்புக்காக இல்ல குழந்தையின் வளர்ச்சிக்காக, குழந்தையின் படிப்புக்காக, உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக, ஏதோ ஒரு தேவைக்காக வெளியிடத்துல, வெளியூர்ல, வெளிநாட்டுல போயிட்டு நீங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு ஏற்பட்டா அதே மாதிரியே அதே இடத்துலயே ஒரு வீடு வாங்குறதுக்கான யோகத்தை உங்களுக்கு ராகு பகவான் வழங்குறாருங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராகு 4ஆம் இடத்துக்கு போறதால பெரும்பாலும் உங்களுடைய சொந்த ஊர்ல நீங்க வீடு வாங்குறதை விட வெளியூர், வெளி மாநிலம், வெளி இடத்துல போயிட்டு நீங்க வீடு வாங்குறதுக்கான யோகத்தை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருந்து வழங்குறாருங்க. அவருடைய சாரத்தை நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா முதல்ல வாங்கக்கூடிய சாரம் குருவினுடைய சாரம், அடுத்தது சுயசாரம், அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயினுடைய சாரத்தை வாங்குறாரு. இப்போ ராகுவும் கேதுவும் சுய சாரத்துல, ராகுவும் ராகு நட்சத்திரம், கேதுவும் கேது நட்சத்திரத்திலையும் போகக்கூடிய அமைப்பு உருவாகுது. அது எப்போ அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வரை இந்த சுயசாரத்துல இரண்டு கிரகமும் போகுது. ராகுவும் ராகுஸ்தானம், கேதுவும் கேதுஸ்தானத்துல போகுது. இந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா அபரிவிதமான நன்மைகள் நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாதமும் உங்களுக்கு டாப்பா இருக்கு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய முதலீடு போடுறது, உங்களுடைய பெயர்ல சொத்துக்கள் வாங்குறது, உங்களுடைய உறவுகளுக்குள்ள ஏதாவது ஒரு இட தகராறு இருந்தாலுமே எல்லாமே நிவர்த்தி ஆகி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கப்பட்டு அந்த சொத்துக்கள் உங்க கிட்ட சேர்றதுக்கான வாய்ப்பும் ராகு பகவான் உங்களுக்கு செய்யறாரு. விருச்சிகத்துக்கு இன்னொரு சிறப்பு, ராகுவினுடைய பார்வை விருச்சிக ராசியினுடைய 6ஆம் பாகத்தையும் அதே மாதிரி உங்களுடைய 2ஆம் பாவத்தையும் பார்க்கிறாரு. கேது பகவான் பாத்தீங்கன்னா சம சப்தமமான உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்க்கறாரு, உங்களுடைய 12ஆம் வீட்டையும் பார்க்கறாரு, விருச்சிக ராசியினுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்கறாருங்க. இந்த பார்வையினால உங்களுக்கு என்னென்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். இந்த விஷயத்த நம்ம செய்யணும், இதை முடிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு ஏற்பட போகுது. குறிப்பா இந்த ராகு பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகள் அமைய போகுது. பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு சிறப்பான உயர்வு இருக்கும். சனி பகவானின் சாரம் வாங்குறதால உங்களுக்கு புதிய வீடுகள், சகோதர சகோதரியிடம் நல்ல ஒற்றுமையான விஷயங்கள் போன்ற நல்லது நடக்கும். குரு பகவானுடைய சாரத்தை ராகு வாங்குறதால விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு உடையவர். விருச்சிக ராசிக்கு ஏற்கனவே குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா குழந்தையை வழங்கக்கூடிய புத்திரக்காரகன். அது மட்டும் இல்ல, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புத்திரஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான். குரு பகவானின் சாரத்தையும் ராகு வாங்குறதால நல்ல இடமான 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தை அவர் ஆக்டிவேட் செய்யறதால ரொம்ப நாளா திருமணமாகி குழந்தை இல்லாம இருக்கீங்க, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, டெஸ்ட் டியூப் பேபிக்காக ஏதாச்சும் பண்ணீங்க, சித்த மருத்துவம் அந்த மருத்துவம் சாமியை கும்பிட்டுட்டோம், எங்களுக்கு குழந்தை கிடைக்கல, குழந்தை பிறக்கவே இல்லைன்னு ஏங்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் வழங்குகிறார் ராகு பகவான். குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்குறாருங்க. இது ஒரு நல்ல அமைப்பு. இப்போ இறைவனை பல நாள் கும்பிட்டாலும் அதனுடைய பலன் கிடைக்கிறதுக்குன்னு ஒரு நாள் இருக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மாசம் 30 நாள் வேலை செய்யறோம்னா 30 நாளும் சம்பளம் கிடைக்காது. மாசத்துல ஒரு நாள் தான் நமக்கு சம்பளம் கிடைக்கும். ஆனா 30 நாளும் நம்ம வேலை செய்வோம். அதே மாதிரிதான் நீங்க என்ன பரிகாரம் என்ன பிராச்சித்தம் எது செஞ்சாலுமே அதனுடைய பலன் கிடைக்கிறதுக்குன்னு ஒரு நாள் உருவானாதான் அது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான பலன் கிடைக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான பலனை ராகு பகவான் இப்போ உங்களுக்கு வழங்குறாருங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது.
செய்யும் தொழிலில் ஒரு நல்ல சிறப்பு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாதத்துல கேது போக இருக்கார். எப்போ அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை கேது பகவான் சுக்கிரனுடைய சாரத்துல இருக்காரு. இந்த காலம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் பாவத்தை ஊக்குவிக்கும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது நல்ல தொழில் செய்யறது, திருமணமாக வேண்டியவங்களுக்கு திருமணம் கைகூடும். ரொம்ப நாளா திருமணம் ஆகலை அப்படின்னா கண்டிப்பா திருமணம் நடக்கும். இது மாதிரி நல்ல பலனை சுக்கிர பகவான் உங்களுக்கு வழங்குறாருங்க. சூரிய பகவானுடைய சாரம் வாங்கும் பொழுது முதல்ல சொன்ன மாதிரி ஜீவனஸ்தானம் வலிமையா இருக்கு. வேலை இல்லைன்னு இருக்க முடியாது, நிச்சயமா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பா உங்களுக்கு இந்த சூழ்நிலை உருவாகுங்க. நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. இது சனி பகவானுடைய வீடு. முக்கியமா இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டிலேயே ஒரு அதிகப்படியான செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது வீடு வாங்குற செலவா இருக்கலாம், வீட்டுல ஏதாவது உபகரணம் சரியில்லை அதை சரி பண்ற செலவா இருக்கலாம், இல்ல வீடே வந்து பழுதாயிடுச்சு அப்படின்னும் பொழுது வீட்டையே சரி பண்ணக்கூடிய அமைப்பா இருக்கலாம். ஒரு குடும்பத்துல ஒரு செலவுகள் உங்களுக்கு இருக்கு, ஒரு பெரிய செலவு, அதை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா சுப செலவா மாத்திக்கணும். இந்த செலவு அப்படிங்கிறத கவனிங்க, சுப செலவா விருச்சிக ராசி அன்பர்கள் மாத்திக்கோங்க. இன்னொரு முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா கேது பகவான் வந்து உங்களுடைய ஜீவனஸ்தானத்துல இருக்கிறதால ஜீவனம் வலிமையா இருக்கும். இருந்தாலுமே சக ஊழியர்கள், உங்களை சுத்தி வேலை செய்யறவங்க, உங்க கூட வேலை செய்யறவங்க, ஒண்ணு மேலதிகாரியா இருக்கலாம், இல்ல உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களா கூட இருக்கலாம். இத மாதிரி யாராவது ஒரு ஊழியர் உங்களுக்கு எதிராக மாறுவதற்கும் அவங்க மூலியமா உங்களுக்கு தொல்லை வருவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. இதுலலாம் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் விருச்சிக ராசி அன்பர்களே. இந்த மாதிரி சமயத்துல நீங்க என்ன செஞ்சா உங்களுக்கு நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு எல் தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. முதலே சொன்ன மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்க எள்ளு தீபம் போடுங்க. தினம்தோறும் நீங்க சாப்பிடும் பொழுது சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு புடி அன்னத்தை எடுத்துட்டு போயிட்டு காகத்துக்கு வைங்க. நீங்க வந்து காகத்துக்கு வச்சுட்டு நீங்க சாப்பிடுற பழக்கத்தை வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்களுக்கு பூரணமாக வழங்குங்க. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.